மார்க்கெட் காலையில் red, afternoon green, IT stocks rally, PSU bank strong comeback. Experts என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ரேஞ்சு பவுன் ஃபேஸ்ல இருக்குன்னு. இன்னைக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன நடந்துச்சு, சென்செக்ஸ், நிஃப்டி ஃபியூச்சர் டைரக்ஷன்ஸ் என்ன, ட்ரேடர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் கவனிக்க வேண்டிய முக்கியமான சிக்னல்ஸ் என்ன, ஃபுல் அனாலிசிஸை இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்க்கலாம். இன்னைக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் காஷியஸ் நோட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. சென்செக்ஸ் ஓப்பனிங்லேயே அப்ராக்சிமேட்லி 200 பாயிண்ட்டுக்கு மேலே டவுனாக ஸ்டார்ட் ஆச்சு. நிஃப்டி 25,600 பாயிண்ட்டுக்கு லெவலுக்கு மேலே கீழே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சுது. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, குளோபல் கியூஸ் வீக் இருந்துச்சு. யூஎஸ் மார்க்கெட்டில் பிரசிடென்ட் டே ஹாலிடே காரணமாக குளோபல் மூவ்மெண்ட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. ஏஷியன் மார்க்கெட்ஸ் மிக்ஸ்டான சிக்னலை கொடுத்துச்சு. சில மார்க்கெட்ஸ் கிரீனு, சில மார்க்கெட் ரெட்டு. இந்த அன்சர்டனிட்டி காரணமாக இன்வெஸ்டர்ஸ் ஏர்லியராக காஷியஸ் அப்ரோச் எடுத்தாங்க. அதனால ஓப்பனிங் ஹவர்ஸில் செல்லிங் ப்ரெஷர் அதிகமாகவே இருந்துச்சு. அதாவது மார்க்கெட் டைரக்ஷன் கிளியராக இல்லாத போதும் ட்ரேடர்ஸ் ரிஸ்க் அவாய்ட் பண்ணிட்டு லைட் செல்லிங்கை செஞ்சாங்க. அதே சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு மார்னிங் செஷனில் பார்க்க முடிஞ்சுது. மார்னிங்ல செல்லிங் ப்ரெஷர் இருந்தாலும் மார்க்கெட் முழுக்க வீக்கான ஸ்டே ஆகலை. கிராஜுவலாக பையர்ஸ் என்ட்ரி வந்துச்சு. எஸ்பெஷலி ஐடி ஸ்டாக்ஸில் நல்ல பையிங்கை பார்க்க முடிஞ்சுச்சு. அதே டைம் செலக்டிவாக லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் சப்போர்ட் கொடுத்துச்சு. இதனால மார்க்கெட்டில் ஸ்லோ டவுன் ஆனதும் ரெக்கவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆரம்பத்துல இருந்தே லாஸை எரேஸ் ஆக்கி சென்செக்ஸ் பாசிட்டிவ் சைடில் மூவ் ஆக ஆரம்பிச்சுது. நிஃப்டியும் திரும்பியும் ஸ்ட்ராங் காட்டுச்சு. அதாவது 25,700 ஜோனுக்கு மேலே ரீச் ஆச்சு. இன்ஃபோசிஸ், ஐடிசி மாதிரியான ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் ரீபவுண்ட் கொடுத்ததுனால ஓவரால் சென்டிமெண்ட் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இதில் மெயின் லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங் வீக்காக இருந்தாலும் இன்ட்ராடே மூமெண்ட் சேஞ்ச் ஆகலாம். அதனால மார்க்கெட் முழு டைரக்ஷன் கன்ஃபார்ம் ஆக பேஷன்ஸ் ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு மார்க்கெட் மூமெண்ட்ல செக்டார் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியமான ரோலை பண்ணுச்சு. முதல்ல ஐடி செக்டாரை பார்க்கலாம். ரீசன்ட் கரெக்ஷன்ஸுக்கு அப்புறமா ஸ்ட்ராங் பவுன்ஸ் பேக்கை பார்த்தோம். கடந்த சில செஷன்ஸ்ல ஐடி ஸ்டாக்ஸ் ப்ரெஷர்ல இருந்துச்சு. அதனால இன்வெஸ்டர்ஸும் வேல்யூ பையிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அனலிஸ்ட் வியூ படி ஐடி செக்டார்ல ரீபவுண்ட் பாசிபிலிட்டி இருக்குது. அதனால லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் திரும்பியும் இந்த செக்டார் மேல ஃபோக்கஸை ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஃபோசிஸ் மாதிரியான மேஜர் IT stocks support கொடுத்ததுனால ஓவரால் மார்க்கெட் சென்டிமெண்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அடுத்தது PSU banks. இன்னைக்கு ஸ்டாண்ட் அவுட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். PSU banking stocks strong மொமெண்ட்டை காட்டுச்சு. மார்க்கெட்டுக்கு நல்ல சப்போர்ட்டை கொடுத்துச்சு. இதுக்காக மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக் பையிங் மற்றும் செக்டார் ரொட்டேஷன்ஸ். இன்வெஸ்டர்ஸ் சில செக்டார்ஸில் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு பிஎஸ்யூ பேங்க்ல என்ட்ரி எடுத்த மூமெண்ட் இன்க்ரீஸ் ஆக காரணமாயிடுச்சு. ஆனால் மார்க்கெட் ஃபுல் ரேலி ஆகாமல் இருந்துச்சு. காரணம் சில ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ் ப்ரெஷர்ல இருந்துச்சு. குறிப்பாக ரிலையன்ஸு, ஐசிஐசிஐ பேங்க் மாதிரியான பெரிய ஸ்டாக்ஸ் வீக் மூமெண்ட்டை காட்டுச்சு. ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ் டவுனாக இருந்தால் இண்டெக்ஸ் ஓவரால் மூமெண்ட்டு லிமிட் ஆகும். அதனால செலக்டிவ் செக்டார் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மார்க்கெட் முழுக்க அக்ரெசிவ் ரேலியில் பார்க்க முடிச்சு. இதுல இருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் டைரக்ஷன் டிசிஷன் ஆகிறதுக்கு செக்டார் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே முக்கியம்.
சில செக்டார் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ் சப்போர்ட் இல்லைன்னா இண்டெக்ஸ் மூவ்மெண்ட் பேலன்ஸ்டாகவே இருக்காது. ப்ராடர் மார்க்கெட் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெண்ட் ஒன்று தெரியுது. மிட் கேப் இண்டெக்ஸ் பாசிட்டிவ் டெரிட்டரியில் மூவ் ஆகுச்சு. ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் கூட ஸ்லைட் ஸ்ட்ரென்த்தை பார்க்க முடிஞ்சுச்சு. இதனோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் மூவ்மெண்ட் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸில் மட்டும் டிபெண்ட் ஆகாமல் ப்ராடர் பார்ட்டிசிபேஷன் ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு தெரியுது. அதாவது மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்டர்ஸ் கிராஜுவலாக இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஓவரால் மார்க்கெட் சென்டிமெண்ட் ஹெல்த்தியாக இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்றதுக்கான ஒரு நல்ல சிக்னலாக பார்க்கப்படுது. யூஸ்வலாக வைடர் பார்ட்டிசிபேஷன் வந்தால் மார்க்கெட் ஸ்ட்ரென்த் சஸ்டைனபிளாக இருக்கும். அதனால இண்டெக்ஸ் மூவ்மெண்ட் மட்டும் இல்லாமல் ப்ராடர் மார்க்கெட் ட்ரெண்டையும் அப்சர்வ் பண்ணுறது இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மார்க்கெட் மூவ்மெண்ட் குளோபல் ஃபேக்டர்ஸ்க்கு முக்கிய இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்துச்சு. ஏஷியன் மார்க்கெட்டில் வீக் சென்டிமெண்ட் இருந்ததுனால இன்வெஸ்டர்ஸ் காஷியஸ் அப்ரோச் எடுத்தாங்க. அதே நேரத்தில் யூஎஸ் மார்க்கெட் ஹாலிடே இருந்ததுனால குளோபல் ட்ரிகர்ஸ் கம்மியாகவே இருந்துச்சு. பெரிய நியூஸ் ஃப்ளோ இல்லாதனால ஸ்ட்ராங் டைரக்ஷன்ஸ் உருவாகலை. இதனால இன்வெஸ்டர்ஸ் அக்ரெசிவ் ட்ரேடை அவாய்ட் பண்ணிட்டு காஷியஸ் பொசிஷனை மெயின்டைன் பண்ணாங்க. இதனால ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஸ்ட்ராங் ட்ரெண்ட் எடுக்காம ரேஞ்ச் பவுண்ட் பிஹேவியர்லேயே மூவ் ஆச்சு. இதுல லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோபல் மூவ்மெண்ட் ஸ்லோவாக இருந்தாலும் இந்தியன் மார்க்கெட்லையும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ஸ் அதிகமாகவே இருக்கும். அதனால ட்ரேடர்ஸ் பேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணி கிளியர் சிக்னல்ஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறது பெட்டர். டெக்னிக்கல் வியூவில் பார்க்கும்போது தற்போதைக்கு நிஃப்டி ஒரு முக்கிய ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகுது. மேஜர் ரேஞ்ச் ரஃப்லி 25,500லேருந்து 26,000 வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் பெயின் ஜோன் அரௌண்ட் 25,650ல இருக்கு. இந்த லெவலுக்கு பக்கத்துலேயே ப்ரைஸ் ஸ்டேபிள் ஆகிறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுது. இன்னும் பிசிஆர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதாவது புட் வெயிட்டிங் அதிகமாக வந்திருக்கு. இது டவுன் சைடில் ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கலான்றதுக்கான ஒரு சிக்னல். இந்தியா மாடரேட் லெவலில் தான் இருக்கு. மார்க்கெட்டில் பேனிக் சுச்சுவேஷன் இல்லைன்றது இதுலேருந்து புரியுது. இதனால ஓவரால் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பிக் பிரேக் அவுட் கன்ஃபார்ம் ஆகலை. அதனால இமிடியேட் ஸ்ட்ராங் ட்ரெண்டை எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் சைட்வேஸ் கன்சாலிடேஷன் ஃபேஸ் கண்டினியூ ஆக வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. மார்க்கெட் டைரக்ஷனில் இன்ஸ்டிடியூஷனல் ஆக்டிவிட்டி ரொம்பவே முக்கியம். இப்போதைக்கு எஃப்ஐஎஸ் மிக்ஸ்டு பொசிஷனில் இருக்காங்க. கிளியர் அக்ரெசிவ் பையிங் இல்லை அல்லது செல்லிங்கும் இல்லை. ஆனால் டிஐஎஸ் கன்சாலிடேட்டட் பையிங்கை சப்போர்ட் கொடுக்கறதுனால மார்க்கெட்டுக்கு டவுன் சைட் ப்ரொடெக்ஷன் கிடைக்குது. இதனால ஷார்ப் கிராஷை அவாய்ட் பண்ணிட்டு மார்க்கெட் ஸ்டேபிள் ரேஞ்சில் சஸ்டெயின் ஆகுது. இன்னைக்கு மார்க்கெட் நியூஸ் ஃபோக்கஸில் இருந்த சில முக்கியமான ஸ்டாக்ஸ் மூவ்மெண்ட்டை பார்க்கலாம். Infosys strong IT sector strength காரணமாக நல்ல மூமெண்ட்டை காட்டுச்சு. ரீசன்ட் கரெக்ஷன்ஸ்க்கு அப்புறமா பையிங் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா இன்வெஸ்டர்ஸோட அட்டென்ஷன் திரும்பியும் ஐடி ஸ்டாக்ஸ் மேலே ஷிஃப்ட் ஆயிருக்குது. ஐடிசி ஸ்டாக்லையும் கன்சிஸ்டன்டான பையிங் சப்போர்ட் இருந்துச்சு. டிஃபென்சிவ் பிளேவா இன்வெஸ்டர்ஸ் என்ட்ரி எடுத்தது வந்து ஒரு சென்டிமெண்டான சப்போர்ட்டை கொடுத்துச்சு. அதே நேரத்தில் பவர் செக்டார் மற்றும் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் மூமெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. செக்டார் ரொட்டேஷன் காரணமாக இந்த ஸ்டாக்ஸ் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆனால் சில heavy weight stocks, selective metal stocks selling ப்ரெஷரில் இருந்ததுனால ஓவரால் மார்க்கெட் ரேலி லிமிட்டடாகவே இருந்துச்சு இன்னைக்கு.
மார்க்கெட் டைரக்ஷன் டெய்லி சேஞ்ச் ஆகலாம். இன்னைக்கு அப்பு, நாளைக்கு சைட்வே, சம்டைம்ஸ் டவுன் கூட இருக்கலாம். ஆனால் ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எமோஷன்ஸை ஃபாலோ பண்ணாமல் ட்ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்க. டிசிப்ளைன்ஸ் மற்றும் பேஷன்ஸ் இருந்தால் தான் லாங் டேர்மில் சக்ஸஸ்க்கான கீ. டெய்லி மார்க்கெட் அப்டேட் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.